وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. آمنا بالله. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பருவமழை காலத்தில் மழையை பொழிய வைத்துக் கொண்டிருக்கிறான். தேவையான அளவிற்கும் சில இடங்களில் பொழிகிறது, தேவைக்கு அதிகமாகவும் சில இடங்களில் மழை பெய்கிறது. இரண்டையும் நாம் எந்த கண்ணோட்டத்தில் அணுக வேண்டும் அப்படின்னு சொன்னா, மழை என்பது அல்லாஹுவின் ரஹ்மத் என்கிற கண்ணோட்டத்தில் தான் அதை நாம் அணுக வேண்டும். காரணம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அவனுடைய நிஅமத்துகளில் ஒன்றாகத்தான் நமக்கு மழையை குறித்து பேசுகிறான். நாம செய்யக்கூடிய பாவங்கள், அடியார்களிடத்திலிருந்து நிகழக்கூடிய பாவங்கள் நியமத்துகளை, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை தடுக்கிறது என்பது உண்மை இல்லையா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த பூமிக்கு என்னென்ன நியமத்துகளை முடிவு செய்திருக்கிறானோ, என்னென்ன அருள் வளங்களை முடிவு செய்திருக்கிறானோ, அவைகள் பூமிக்கு வருவதற்கும் நாம் அதை அனுபவிப்பதற்கு மத்தியில் தடையாக இருப்பது நாம செய்யக்கூடிய பாவங்கள். இது அல்லாஹ் குர்ஆன்ல ஓரிடத்தில் இல்லை, ஈரிடத்தில் இல்லை, பல இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் சொல்றான். சரி, அது விடுங்கள், அது நமக்குன்னு உள்ளது. அதாவது உங்களுக்கு என்ன துன்பங்கள் நிகழுதோ அது உங்களுடைய கரங்கள் செய்த பாவத்தினால். அது நம்மள அல்லாஹ் குறிப்பிட்டு பேசுறான். ஒரு ஆயத்தில் அல்லாஹ் பொதுவாகவே சொல்றோம், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதீன் நாஸ். கடலிலும் சரி, திடலிலும் சரி, தரைப்பகுதியிலும் சரி குழப்பங்கள் நிகழ்வது. குழப்பம்னா என்ன? மழை பொழியாமல் போவது, பஞ்சங்கள் பட்டினிகள் பரவலாக இருப்பது, அரசு அதிகாரிகளுடைய அட்டூழியங்கள் தலைவிரித்தாடுவது, இது போல விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுவது அடியார்கள் செய்த, மக்கள் செய்த பாவங்களால் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்படின்னா இப்போ எப்ப நாம் இந்த பாவங்களிலிருந்து நம்மை நாம விடுவித்துக் கொள்வோமோ அப்ப ரஹ்மத்துகள் இறங்கும்.
அப்படின்னா என்ன புரியுது? மழை என்பது அல்லாஹ்வுடைய நிஅமத்து. அல்லாஹ் அதை நம்முடைய அமல்களை முன்னிட்டு தான் அனுப்புகிறான். ஆனால் அவனுடைய அருட்கொடை அவன் நாடிய இடங்களுக்கு பொழிய வைக்கிறான் என்று இருந்தாலும் வெளிரங்கத்தில் அதற்கான காரணத்தை அல்லாஹ் குறிப்பிடும் போது நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அல்லாஹ்விடத்திலிருந்து வளங்களை கொண்டு வரும், நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நமக்கு வரவிடாமல் தடுத்துவிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. ரப்பிடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க, ரப்பு பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். பாவங்களை மன்னித்ததன் அடையாளமாக என்ன செய்வானா? யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. உங்கள் மீது வானத்தை அல்லாஹ் தஆலா, மழை அல்லாஹ் தஆலா கொட்டோ கொட்டென அனுப்புகிறான், கொட்டும் விதமாக அனுப்புகிறான். மழை பல இடங்களில் 19 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர் என்று பெய்கிறது. இதுவெல்லாம் நம்மை பொறுத்தவரை யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, உங்கள் மீது அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து மழையை கொட்டுகிறான், கொட்டும் விதமாக அனுப்புகிறான். அப்படின்னா இது ரஹ்மத். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், என்னிடத்தில் அல்லாஹ் தஆலா மூன்று குணங்களை தந்திருக்கிறான். சையதுனா அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் என்னிடத்தில் மூன்று குணங்களை தந்திருக்கிறான். நம்பர் 1, பூமியில் எங்காவது ஒரு பகுதியில் மழை பொழிந்தது என்று கேள்விப்பட்டால் நான் சந்தோஷம் அடைவேன். காரணம், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் இருக்கிறார்கள் பூமியில. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இருக்க போய் தான் மழைகள் பெய்கிறது. நம்ம சொல்ல பார்த்தீங்களா, அடிக்கடி உங்களை மாதிரி நல்லடியார்கள் இருக்க போய் தாங்க மழை கூட பெய்யுது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்க போய் தான் அப்படின்னு நம்ம சாதாரணமாக தமிழ்ல சொல்லுவோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பூமியில் எந்த பகுதியிலாவது மழை பொழிந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். காரணம், அங்கே அல்லாஹ்வின் நல்லடியார்கள் இருக்கிறார்கள். அப்ப அப்படி அடியார்கள் இருக்கிற வரைக்கும் பூமியில அழிவு ஏற்படாது, நாசம் ஏற்படாது, கியாமத்து வராது. இந்த மகிழ்ச்சி நமக்கு வரும். மழையை பார்த்து நமக்கு எரிச்சல் வரக்கூடாது. நம்முடைய காரியங்கள் தடைபடுதுங்கிறதுக்காக, நாம வெளியே போக முடியலைங்கிறதுக்காக வேண்டி மழையை சபிப்பதோ மழையை குறித்து எரிச்சல் படுவதோ அது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை, அருளை நாம அவாய்ட் பண்ணுவதற்கு சமம். முதல் விஷயம். இரண்டாவது, ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, பூமியில் எங்காவது ஒரு நல்ல நீதிபதி நல்ல தீர்ப்பு வழங்கினால் அது குறித்தும் நான் மகிழ்ச்சி அடைவேன். அதை கேள்விப்பட்டால் அப்பா இன்னும் நீதம் இருக்குது பூமியில. இப்ப நீதமெல்லாம் இருக்க போய் தான் நாம சுபிட்சமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். பாருங்க, 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு தீர்ப்பு வந்துச்சுங்க இல்லையா? அதாவது கடந்த வருஷங்களிலே புல்டோசர் மூலமாக இடிக்கப்பட்ட வீடுகள், அந்த செயல் கண்டிக்கத்தக்கது, அது அப்படி செய்திருக்க கூடாது என்று தீர்ப்பு வந்துச்சு. இதற்கு முன்னால நிறைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டுச்சு. புல்டோசர் கொண்டு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு. 7 லட்சத்திற்கு மேலுள்ள மக்கள் நடுத்தரம் நின்றார்கள் என்று புள்ளி விவரம் கூறுகிறது. இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை வந்து 2-3 நாளைக்கு முன்னால நீதித்துறை சொல்லியிருக்கு, இது கண்டிக்கத்தக்கது, இது வந்து இது செய்தது தப்பு, அப்படி செய்திருக்க கூடாது என்று தீர்ப்பு அளிக்கிறது. இப்ப எப்பொழுதாவது இப்படி நல்ல தீர்ப்பு வரும்போது நாம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பூமியில் ஒரு ஆதில், ஒரு நீதவானுடைய நீதம் என்பது வெளிப்படுமையானால் அதை கண்டு நான் சந்தோஷமடைகிறேன். அப்ப முஸ்லிம்களாகிய நமக்கு அது குறித்து ஒரு மகிழ்ச்சி ஆகும். அதாவது நம்ம இனத்தவருக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நான் சொல்ல வரல, சிறுபான்மை மக்களுக்கு செய்யப்பட்ட அநீதத்திற்கு ஒரு பதில் கொடுக்கும் விதமாக நீதித்துறையே பேசியிருக்கிறது. இது போல செய்தது தவறு, புல்டோசர் மூலமாக வீடுகளை இடித்தது, அந்த வீட்டில் வசித்த மக்களை நடுத்தருவிலே நிறுத்தியது தவறு என்று தீர்ப்பு அளிக்கிறதுன்னு சொன்னா இது குறித்து நாம மகிழ்ச்சி அடையும். இப்ப ரெண்டாவது விஷயம். மூன்றாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குர்ஆனுடைய வசனத்தில் ஏதேனும் ஒரு வசனத்திற்கு எனக்கு விளக்கம் தெரிந்தால், குர்ஆனுடைய வசனங்களில் ஏதேனும் ஒரு வசனத்திற்கு எனக்கு விளக்கம் தெரிந்தால் அந்த விளக்கம் உலகத்தில் உண்டான எல்லா அறிஞர் பெருமக்களுக்கும் ஆலிம்களுக்கும் தெரிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். ஏன்னா குர்ஆனுடைய விளக்கங்கள் என்பது ஒரு பெரிய ஒரு தீன், ஒரு மார்க், ஒரு வகை. அது வந்து இப்ப எனக்கு மாத்திரம் தெரிந்திருக்குது, இன்னொருத்தருக்கு தெரியலன்னு சொன்னா அது வந்து அவருடைய ஏரியாக்களில் அவருடைய பகுதிகளில் அந்த வசனம் குறித்துண்டான விளக்கம் தெரியாம போயிடும். அப்ப ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுக்கு உள்ளாக்கப்பட்டவங்க. அல்லாஹ்வே அவருக்கு நீ குர்ஆனுடைய ஞானத்தை கொடு என்று துஆ செய்யப்பட்டாங்க. அதுபோல குர்ஆனுடைய ஞானங்களின் கருவூலமாக திகழ்ந்தார்கள், ரயீசுல் முஃபஸ்ஸிரீனாக திகழ்ந்தார்கள், முஃபஸ்ஸிரீன்களுக்கு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கு தலைவராக திகழ்ந்தார்கள். அந்த தகுதியை அல்லாஹ் கொடுத்ததற்கு காரணம் இப்படி ஒரு சிந்தனை அவங்கள்ட்ட இருந்துச்சு. எனக்கு ஒரு ஆயத்திற்கு விளக்கம் தெரிஞ்சா எல்லா ஆலிம்களுக்கும் அந்த ஆயத்திற்கு விளக்கம் தெரிந்திருக்கணுமே என்று நான் ஆசைப்படுவேன். அப்ப இது ஒரு சோசியல் மைண்ட், இது ஒரு பொது நலன். இப்ப இங்கே நாம் இந்த மூணு விஷயத்தை வச்சு என்ன வழங்குறோம்னு சொன்னா, ஒன்னும் மழையை ரஹ்மத்தாகவே நிஅமத்தாகவே பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்ய வேண்டும். இரண்டாவது, நம்முடைய நலனிலே பொது நலன், எனக்கு கிடைத்த கயிறு பிறருக்கு கிடைக்கணும், எனக்கு கிடைத்த கயிறு பிறருக்கு கிடைக்கணும் என்கிற ஒரு ஆசையில் வாழ்ந்தோம் என்றால் பூமியில பொது அழிவுகளோ நாசங்களோ ஏற்படாது. வல்ல நாயன் நம்முடைய குணங்களை சீர் செய்து நாம் நமக்கு அவனுடைய அருள் மழையை தேவையான அளவிற்கு பொழிய வைத்து நமக்கும் நம்மை சார்ந்த மக்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ் ஆபத்தில்லாத சேதமில்லாத ஒரு வாழ்க்கையை தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.